டிவிஎஸ் லாஜிஸ்டிக்ஸோட IPO சப்ஸ்கிரிப்ஷன் ஒன் டைமை கிராஸ் பண்ண உடனே அந்த இஷ்யூடைய கிரே மார்க்கெட் ப்ரீமியம் இப்போ 20 ரூபாயிலேருந்து 25 ரூபாய் இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு டிவிஎஸ் குரூப்லேருந்து வரக்கூடிய ஒரு IPO, மதுரை பேஸ்டு டிவிஎஸ் ஃபேமிலியினுடைய ஒரு நிறுவனம் தான் டிவிஎஸ் லாஜிஸ்டிக்ஸ். 197 ரூபாங்கிறது ஐபிஓனுடைய அப்பர் பிரைஸ் பேண்ட். அந்த வேல்யூவேஷனில் பி ரேஷியோ 209க்கு மேலே இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இஷ்யூ ஒரு ரொம்ப அட்ராக்டிவ் ஸ்பேஸான லாஜிஸ்டிக்ஸில் இருக்கிறதுனால மார்க்கெட்டில் அதுக்கு ஒரு கிராக்கி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லாஜிஸ்டிக்ஸில் நிறைய கம்பெனிஸ் இல்லை. இந்தியாவினுடைய ஜிடிபியில் லாஜிஸ்டிக்ஸ் கிட்டத்தட்ட 10% இருக்கணும். அந்த அளவுக்கு நிறுவனங்கள் நமக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் இல்லை. அதனால லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனினாலே கொஞ்சம் மார்க்கெட் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக தான் இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஆனாலும் இந்த நிறுவனம் IPO பண்ணக்கூடிய மதிப்பீடு சற்றே அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.